Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் vlogல காலையில் தூங்கி எந்திரிச்சு வீடு பெருக்கிறது, அதுக்கப்புறம் பசங்களை எழுப்பி படிக்க சொல்கிறது, யோகா பண்ணுறது எல்லாத்தையும் முடிச்சிட்டேங்க. அதுக்கப்புறமா காலையில் வந்து ஃபஸ்ட்டு பூ கட்டுறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். அம்மா வந்து கோயிலாண்ட போயிட்டு பூ எடுத்துகிட்டு வந்தாங்க. நானும் அம்மாவும் கட்டிகிட்டு இருந்தோம். பசங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக இப்போ வந்து ரீசெண்டாக கொஞ்சம் ஆன்லைனில் வந்து ஒரு சில பொருட்கள்லாம் வாங்கியிருந்தேன். ஆஃபர் போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருள் வாங்கியிருந்தேங்க. அது சுத்தமாக ஒர்த்தே இல்லைங்க. நான் நினச்சது இந்த அளவுக்கு கம்மியாக இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. ஆனால் சிக்ஸ்டி கிராம்னு போட்டிருந்தாங்க. அப்போவே வந்து நினச்சேன் இவ்வளோ தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி. சரி பரவாயில்ல, ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ஒரிஜினல் ரேட் வந்து அதை வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் நான் பார்த்துருக்கேன் ஆல்ரெடி. இப்போ வந்து ஆஃபரில் போட்டிருந்தாங்க, ரொம்ப கம்மியாகவும் போட்டிருந்தாங்கனால சரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன் பசங்களுக்கு கொடுக்குறதுக்கு. ஆனால் கண்டிப்பாக வந்து இது ஒர்த் இல்லைன்னு தாங்க சொல்லுவேன். நிறைய விதமான இந்த மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் வரும். எல்லா டைமும் வாங்காமல் எப்பயாச்சும் ஒரு சில டைமில் வாங்குவேன். சரி இப்போ ஃப்ளிப்கார்ட்டில் ஒரு சில இன்க்ரீடியண்ட்லாம் வந்து நான் ஆன்லைனில் ஆர்டர் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். அப்போ வாங்கும்போது இதையும் வந்து பார்த்ததுனால சரி கம்மியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். பாருங்கள், கட் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோ குட்டியோண்டு இருக்குது பாருங்களேன். இது வந்து இவ்வளோ பெரிய பேக்கெட்டு, பேக்கெட் மட்டும் நல்லா பெருசாக இருந்தது. அதில் இவ்வளோ தான் இருந்தது. பொதுவாகவே நம்ம லேஸு குர்குரேலாம் பார்த்தோம்னா குர்குரே கூட ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. இந்த லேஸ்லாம் பார்த்தோம்னா சும்மா எங்கேயோ ஒரு நாலஞ்சு தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இதுவும். இது என்ன குவாலிட்டி கம்பெனின்னு போட்டிருந்தாங்க. ப்ளஸ் வந்து குழந்தைங்களுக்கு ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து இதில் கொட்டிட்டு இவ்வளோ தாங்க இருக்கே. இதில் ஒரு நாலஞ்சு பீஸ் தான் அந்த கவரில் இருக்குது. இவ்வளோ தான் இருந்தது. சரி பால் நேற்றுலேருந்து நைட்டு இருந்தது. அதனால் நேற்று வந்து விலாக் பார்த்துருப்பீங்க. ஜூஸ் வந்து ரெடி பண்ணலை கரண்ட் இல்லைனால. அதனால் சரி பால் வந்து இருந்ததுனால குழந்தைங்களுக்கு காலையில் வந்து இதையே கொடுத்துடலாம் சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி. எப்போவுமே சத்துவா பவுடர், ஹெல்த் மிக்ஸ் பவுடர் தான் சாப்பிடுவாங்க, அவல் சாப்பிடுவாங்க. சரி இது வந்து கொஞ்சம் ஒரு நாளைக்கு சாக்லேட்டியாக சாப்பிட்டோம், அவங்க வந்து இது நல்லாயிருக்கும்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து காலையிலே சாப்பிடுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டேன். ஏன்னா எப்போவுமே வந்து லேட்டாக தான் கொடுப்பேன், பத்து மணி போல். டியூஷனுக்கு ரெடி பண்ணி அனுப்பிட்டேன். டியூஷனுக்கு அனுப்பிட்டு நான் போய் என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு துணியெல்லாம் துவைச்சி காய வச்சுட்டு குளிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா வந்து சாமி பூஜை பண்ணி பகவத்கீதை படிச்சுட்டு உப்புமா வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி வந்தேன். உப்புமானா வந்து நம்ம உப்புமாவை தான் ஒடியாவில் வந்து சுஜி உப்புமா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை வந்து இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் உதிரி உதிரியாக பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க. நான் வந்து அந்த மாதிரி தான் இன்றைக்கி செஞ்சுருந்தேன். கேமராவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, எனக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. வெறும் சீரகம் போட்டுட்டு வெங்காயம்லாம் போட்டு செய்யணும். பசங்க வந்து வெங்காயம்லாம் போட்டால் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி உப்புமா செய்யும்போது வெறும் சீரகம் மட்டும் போட்டு தாளித்து செய்யணும். அப்போ தான் வந்து சாப்பிடுவாங்க. கருவேப்பிலை அந்த மாதிரி நான் வந்து வெறும் சீரகம் மட்டும் போட்டு இதை வந்து சுஜி உப்புமா மாதிரி அப்படியே வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக தண்ணி இல்லாமல் கொஞ்சமாக தண்ணி ஊற்றினோம்னா அதுக்கப்புறம் கலக்கி கலக்கி விட்டோம்னா இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்துடும். இதில் வந்து சர்க்கரையும் போட்டு செஞ்சுருக்கேன். இது வந்து ஈஸியாக செஞ்சிடலாங்க, அதனால தான் காமிக்கல எப்படி செஞ்சேன்னு சொல்லி. அதுக்கப்புறம் பசங்க டியூஷன்லேருந்து வந்த உடனே அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் கொடுத்துட்டு நான் வந்து சாப்பிடல. ஏன்னா அது வந்து நம்ம சின்ன பசங்களுக்கு கொடுக்குற ஃபுட்டு மாதிரியே இருக்கும். வெறும் சீரகம் மட்டும் போட்டு செஞ்சால் அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. ஆக்சுவலி வந்து இது வந்து வெங்காயம், தக்காளி, க இந்த மாதிரி சீரகம் இதெல்லாம் போட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும். மசாலா ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணி நான் வந்து அதை செய்யலை. எனக்கு சரி பசங்க வந்து ரெடி பண்ணி அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு கதவு வந்து வெளியில் கேட்டு வந்து திறந்தே வச்சுருந்தாங்க. அதை வந்து சாத்திட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி போனேன். ஏன்னா நாய் வந்து வெளியே நிறைய சுற்றுற உள்ளுக்குள்ளே வந்துடும். அதனால் வந்து இந்த மாதிரி கதவு வந்து சாத்தி டாப்பால் போட்டுட்டு உள்ளுக்குள்ளே வந்து அதுக்கப்புறமா வந்து நல்ல வெயிலுங்க இன்றைக்கி. நேற்றுலாம் பார்த்தோம்னா மழை வந்துட்டு வெயில் காஞ்சிட்டு மாற்றி மாற்றி இருந்தது. இன்றைக்கி பயங்கர வெயில், வெளியே வரவே முடியல, அவ்வளோ வெயிலாக இருந்தது. ப்ளஸ் வந்து வீட்டுக்குள்ளேயும் வந்து பயங்கர வேக்காடாக இருந்தது. அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே வந்து கதவு சாத்திட்டு நான் வந்து என்ன சாப்பிட்லான்னு பார்த்தா வெள்ளரிக்காய் இருந்தது. நேற்று வந்து அப்பா பிரசாதமில் வெள்ளரிக்காய் கொண்டு வந்திருந்தாங்க. அதை எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதை வெளியே எடுத்து ஆல்ரெடி வச்சுருந்தேன். கொஞ்சம் சில் நார்மல் ரூம் டெம்பரேச்சருக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லி அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் கொஞ்சம் உப்பு, மிளகாத்தூள் கொஞ்சம் வேணும்னா சேர்த்துக்கலாம். நான் மிளகாத்தூள் சேர்க்கலைங்க, வெறும் உப்பு தான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகெண்ணெய் கடுகெண்ணெய் வந்து நம்ம ஆட் பண்ணி சாப்பிட்டோம்னா சளி பிடிக்காது அப்படின்னு ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. அந்த மாதிரி தான். ரொம்ப வந்து கடுகு எண்ணெய் சேர்த்துட்டா ரொம்ப ஆயிலியாக இருக்கும். அதனால் ஜஸ்ட் லைட்டாக ஒரு கால் ஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வெள்ளரிக்காவை வந்து கொய்யாக்காய் வெள்ளரிக்காய் ரெண்டுத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் கடுகெண்ணெய் கொஞ்சம் உப்பு மட்டும் சேர்த்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அது வீடியோவில் காமிக்கிறதுக்காக தாங்க ஒரு கையில் ஃபோன் பிடிச்சிருக்கனால ஸ்பூனில் சாப்பிட்றேன், இல்லைன்னா கையில் தான் சாப்பிடுவேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சாப்பிட்டுட்டு மாமியார் வந்து பால் வாங்கிட்டு வந்தாங்க ஒரு இடத்துல கடையில் வாங்குறதுனால. அடுப்பு மேலே வச்சு சூடு பண்ணிவிட்டு நான் சாதம் எதுவும் செய்யலை, வெறும் சைட் டிஷ் மட்டும்தான் இன்றைக்கி. என்னென்னா கொஞ்சமாக முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு வச்சு ஒரு சின்ன கறி மாதிரி பண்ண போகிறேன். பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து உங்கள் வீடு பின்னாடி நிறைய கீரை இருக்கா எடுத்துக்கிறேன்னு சொல்லி கேட்டாங்க. இது வந்து என்ன கீரைனா பொன்னாங்கண்ணி கீரைன்னு நினைக்கிறேங்க தமிழில் அது பேர். எனக்கு தமிழில் நான் இந்த கீரையை வந்து சென்னையில் இருக்கும்போது சாப்பிட்ருக்கேன். பொன்னாங்கண்ணி கீரைன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு இப்போ வந்து கரெக்டாக எனக்கு ஞாபகம் இல்லை. நான் கரெக்டாக சொல்கிறேனா இல்லையான்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கீரையோட பேர் பொன்னாங்கண்ணி கீரை தானா அப்படின்னு சொல்லி. இதை தான் வந்து இவங்க பறித்து கொண்டு போனாங்க. பறித்து கொண்டு போகும்போதே என்கிட்ட காய்கறி ஏதாவது இருக்கான்னு கேட்டாங்க. நான் ஒரு வாழைக்காவும் கொஞ்சம் ஏற்கனவே வந்து இந்த பசலைக்கீரையோட தண்டு இருந்தது இல்லையா, அது அப்புறமா அதெல்லாம் கொஞ்சம் கொடுத்தேன். இல்லை இதெல்லாம் செஞ்சு இதில் எல்லா காயும் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நானும் ஒரு ரெண்டு காயை கொடுத்துட்டு சரி சமைக்கலான்னு போனால், சாப்பிடாத நான் வந்து இது கொடுக்குறேன், பொரியல் கொண்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. சீக்கிரமாக சாப்பிட்றாத அப்படின்னாங்க. நான் இல்லை இல்லை நான் லேட்டாக தான் சாப்பிடுவேன், பரவாயில்ல நீங்களே கொஞ்சமாக தான் பறிச்சுட்டு போகிறீங்க, என் வீட்டில் உங்கள் வீட்டில் எல்லோரும் சாப்பிட்ணும், அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை கொஞ்சமாக வந்து எடுத்துன்னு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் காய்கறிலாம் கொடுத்துட்டு உக்கா இவங்க வந்து ஆக்சுவலி எங்கள் ஃபேமிலியில் ஒருத்தவங்க தான். நான் சொல்லுவேன் இல்லைங்களா, பூஜை பண்ணுறதுல எங்களோட ஒரு நாள் வந்து அவங்கள இன்னொரு ஃபேமிலியில் பதினஞ்சு நாள், எங்களோட ஃபேமிலியில் பதினஞ்சு நாள்னு அப்படின்னு சொல்லி, எங்களோட ஃபேமிலியில் பதினஞ்சு நாள், இன்னொரு ஃபேமிலின்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த குடும்பத்தில் இவங்களும் ஒருத்தவங்க. நாங்கள் சமைக்கிறது அவங்களுக்கு, அவங்க சமைக்கிறது நம்மளுக்கு எப்பயாச்சும் ஒரு சில டைமில் வந்து ஷேர் பண்ணிப்பாங்க. இருந்தாலும் வந்து இப்போ எதுவும் ஸ்பெஷல் இல்லை, திடீர்னு வந்து அவங்க கீரை பறிச்சுட்டு போகிறாங்கன்னு கொடுக்கறதுனால நான் வந்து வேண்டான்னு சொல்லியிருந்தேன். அவங்க இல்லை இல்லை நல்லா செய்வாங்க மருமக, நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி பரவாயில்ல, புது மருமக வேறு, இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கு, ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு. சரி சரி பரவாயில்ல கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து வெயிட் பண்ணேன். அதுக்கப்புறம் நானும் வந்து மதியம் முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கு கத்திரிக்காயெலாம் போட்டு ஒரு பொரியல் மாதிரி பண்ணியிருந்தேன். அதை வந்து நான் அவங்களுக்கு கொடுத்தேன். அவங்க வந்து இந்த கீரை கொஞ்சம் கொண்டு வந்து எனக்கு கொடுத்துட்டு போனாங்க. சாதம் வந்து ஆல்ரெடி நேற்று செஞ்ச சாதமே அப்படியே இருந்ததுங்க. அதனால் வந்து நான் வேறு எதுவும் சமைக்கலை. அதில் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். நேற்று மதியம் செஞ்ச சாதம் அதில் தண்ணி ஊற்றி வச்சதுனால இன்றைக்கி மதியம் சாப்பிட்றதுக்கு கஞ்சி சாதம் கரெக்டாக இருந்தது. தண்ணியை வந்து இருத்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். காலையில் வந்து வெள்ளரிக்காய் சாப்பிட்டுக்கனால மறுபடியும் கஞ்சி குடித்தா நல்லா கோல்டு பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக சுடு தண்ணி பண்ணிவிட்டு அந்த சுடு தண்ணியில் கஞ்சி சாதம் போட்டு சாப்பிட்ருந்தேன். பாருங்கள், நல்ல பயங்கர வெயில். அதுலேயே வந்து இவங்க கீரை கிள்ளிட்டு இருந்தாங்க. நான் போ நான் சரி அந்த பக்கம் போகிறேன், நீங்களே எனக்கு இன்னும் கிள்ளுங்க அப்படின்னு சொன்னேன். இதுக்கு மேலே பொறுமையாலாம் கிள்றதில்ல, அப்படியே பிச்சு பிடுங்கி எடுத்துகிட்டு வந்துடுறேன், அப்புறமா உட்காந்து கூட க்ளீன் பண்ணிக்கிறேன், வெயில் பயங்கரமாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கையிலேருந்து கீரையும் அதையும் இதையும் சேர்த்து பிச்சு பிடுங்கி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அப்புறமா உக்காந்து வீட்டு பின்னாடி வந்து எங்களோட வறண்டாலே உக்காந்து எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு போனாங்க. நான் சரி எப்படி வந்து சுத்தம் பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். ஆக்சுவலி வந்து பொன்னாங்கண்ணி கீரை எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் வந்து ரொம்ப நாள் ஆச்சு, எனக்கு பேர் வந்து ஒரு வேளை மாறி சொல்கிறேனா அப்படின்னு சொல்லி ஒரு டவுட்டு. அதுக்கப்புறம் அவங்க கொண்டு போன அப்புறமா நான் வந்து வீட்டுக்கு வந்து பொரியல்லாம் பண்ணி முடித்த அப்புறமா அப்பா வந்து இன்னொரு கோயிலேருந்து வந்தாங்க மாமனார். ரெண்டு மணி போல் ஆகிடுச்சு வரத்துக்கு. வந்தப்போ இந்த மாதிரி பிரசாதம் கொண்டு வந்திருந்தாங்க. தேங்காய், உருளைக்கிழங்கு, பொட்டலம், கத்திரிக்காய், வாழைக்காய், அதுக்கப்புறம் தேசி உருளைக்கிழங்குன்னு இதை சொல்லுவாங்க இது, அதுக்கப்புறம் கக்கணம், பொட்டலம், இந்த மாதிரி ஒடியாவோட நிறைய விதமான காய்கறி எல்லாம் போட்டு இந்த மாதிரி ஒரு சாதம் வந்து பருப்பெல்லாம் போட்டு செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட சாம்பார் சாதம் மாதிரி தான். நம்ம சாம்பார் சாதத்தில் மசாலா சேர்ப்போம், இதில் மசாலா சேர்க்கலை, வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்க்காம அப்படியே செஞ்சுருந்தாங்க. இதே வந்து பிரசாதம் வந்து ஒரு தட்டு இவ்வளோ வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ப்ளஸ் வந்து அந்த பக்கம் வீட்டுக்கு இவ்வளோ கொண்டு போனாங்க. ஒரு பாத்திரத்தில் கொண்டு வருவாங்க, அவங்களே சமைச்சு அதில் பாதி எனக்கு கொடுத்துட்டு மீதி வந்து அந்த பக்கம் கொண்டு போனாங்க. கூடவே ரெண்டு வாழைப்பழம், அதுக்கப்புறம் ரெண்டு ஆப்பிள் துண்டு, இதெல்லாம் வந்து பிரசாதம்னால கொண்டு வந்திருந்தாங்க.
இது வந்து பசங்க ஸ்கூல்லேருந்து வந்த அப்புறமா கொடுக்கலான்னு வச்சுட்டேன். வாழைப்பழம் வந்து நான் சாப்பிட்ருவேன், ஏன்னா ரெட்டையாக வாழைப்பழம் அது, அதனால் கொடுக்க மாட்டேன் பசங்களுக்கு, நான் சாப்பிட்டுப்பேன். அதுக்கப்புறமா இந்த கீரை தான் அவங்க கொண்டு வந்து கொடுத்தாங்க. தேங்காயெல்லாம் போட்டு காய்கறியெல்லாம் போட்டு செஞ்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கையும் வந்து நான் வந்து கொஞ்சம் கறி மாதிரி வெங்காயம் தக்காளி காயெல்லாம் போட்டு செஞ்சுருந்தேன். கஞ்சி சாதம் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருந்தது. ஆல்ரெடி வந்து நான் டயட்டில் இருக்கேன் டயட்டில் இருக்கேன்னு சொல்லி நல்லா அடித்து சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கேன். கொஞ்சமாக தான் எடுத்துகிட்டு வந்தேன். கஞ்சி வந்து இந்த பாத்திரத்தில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் கொண்டு வந்தேன். சைட் டிஷ் மட்டும் ஒரு ரெண்டு ஐட்டமாக கொண்டு வந்திருந்தேன். மற்றபடி வந்து டயட்டில் இருக்கேன்ற அதை அப்படியே நான் ஞாபகம் வச்சுக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட வேண்டியது தான். ஏன்னா நான் ரொம்ப வந்து வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை இல்லைங்க. ஜஸ்ட் வந்து நார்மலாக எப்போவும் இருக்கிற மாதிரி அந்த அளவுக்கு இருந்தால் ஓகே அப்படின்னு தான் நினச்சேன். இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு சிக்ஸ்டி எயிட் பக்கத்தில் வந்துட்டேன். அதனால் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா நல்லாயிருக்கும், ஒரு டென் கேஜி போல் அப்படின்னு நினச்சிட்டு தான் கொஞ்சம் டயட் எடுக்கிறேன். மற்றபடி கண்டிப்பாக வந்து உடம்பு வந்து குறைச்சியே ஆகணும் அப்படின்ற தீர்மானத்துலலாம் இல்லை. அதனால் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கிறேன். எந்த டைமில் டயட் எடுக்கணும்னு தோணுதோ அந்த டைம், மற்ற டைமில் அப்படியே சாப்பிட்டுப்பேன். ஏன்னா தினமும் காலையில் வந்து நான் யோகா பண்ணுவேன். அதனால் அந்தளவுக்கு டயட் வந்து ரொம்ப சின்சியராகலாம் எடுக்க மாட்டேன். மேரேஜ்க்கு முன்னாடியெல்லாம் ஃபார்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி எயிட் அந்த மாதிரி கேஜிஸ் தான் இருந்தேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக பசங்க வயிற்றுல நின்று அப்புறமா பிறந்த அப்புறமா நல்லா சாப்பிட்டு நல்லா உடம்பு வந்து எத்தனை குழந்தைங்களுக்கு ஃபீட் பண்ணுறோம் அப்படின்றதுனால அதுக்கப்புறம் மதியம் சாப்பிட்டுட்டு எல்லா பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டு சா கொஞ்ச நேரம் ஒர்க்கிங்லாம் பார்த்துட்டு எடிட்டிங்லாம் பண்ணி முடிச்சுட்டு நாலு மணிக்கு பசங்க வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க வந்தவுடனே அவங்கள ஃப்ரெஷ்அப் அவங்களே வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து டியூஷனுக்கு கிளம்பிட்டாங்க. அவங்க கிளம்புன அப்புறமா நான் வந்து கொஞ்சம் ஃப்ரூட்ஸ்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். ஆப்பிள், கேரட்டு, பீட்ரூட்டு, ஏபிசி, நம்ம ஏபிசி மால்ட் செய்வோம் இல்லைங்களா, அதில் நேச்சுரலாக செய்கிற மாதிரி செஞ்சுட்டு அதை அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வீடு வாசல்லாம் பெருக்கிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன வேலை தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொண்டு வந்து வச்சுட்டு பித்தளை பாத்திரம்லாம் சுத்தம் பண்ணி வச்சுட்டு பசங்க ஆறு மணிக்கு டியூஷன்லேருந்து வந்தாங்க. அவங்களுக்கு ஜூஸ் கொடுத்தேன். சின்னவர் வந்து குடித்தார், பெரியவர் வந்து இன்னும் கொஞ்சம் விளையாடிட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளியில் கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த ஜூஸ் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் கல்கண்டு வந்து இருந்ததுங்க ரொம்ப நாளாக. அது வந்து தண்ணியில் போடலான்னு போட்டால் ஒரே எறும்பாக இருந்தது. ஃபஸ்ட்டே வந்து நான் நல்லா கழுவிட்டு தான் போட்டேன். இருந்தாலும் ஒரு நாலஞ்சு எறும்பு, அதை வந்து வடிகட்டி எடுத்து வைக்கணும். நாளைக்கு காலையில் வெறும் வயிற்றுல குடித்தா நல்லாயிருக்கும். அதனால் வந்து நான் அதை எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் வந்து பசங்களுக்குமே காலையில் வெறும் வயிற்றுல கொடுத்தா நல்லாயிருக்கும். அதனால் சரி பரவாயில்ல வடிகட்டி மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அப்பாவுக்கு வந்து உடம்பு முடியலைங்க, என்னென்னு தெரியல, ஒரு வாரமாகிடுச்சு. உங்களுக்கு கொஞ்சம் உடம்பு முடியாமையே இருக்குது. அதனால் கை கால் கொஞ்சம் பிடிச்சி விடட்டுமாப்பா அப்படின்னு கேட்டேன். சரின்னு சொன்னாங்க. நானும் உட்காந்து கொஞ்சமாக வந்து கை காலெல்லாம் பிடிச்சி விட்டேன். நான் அமுக்கிறது வந்து ஆக்சுவலி அவங்களுக்கு வந்து செட் ஆகாது. ஏன்னா நல்லா டைட்டாக அமுக்கணும், அப்போ தான் அவங்களுக்கு வந்து வலிக்கும்னு சொல்லுவாங்க. நான் வந்து அழுக்கிறது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் வந்து ஹஸ்பண்ட் தான் எப்போவுமே அமுக்குவாங்க. ஹஸ்பண்ட் இப்போ வெளியில் இருக்காங்க, சென்னையில் இருக்காங்கன்றதுனால நான் வந்து எல்லா டைமும் அமுக்க மாட்டேன், எப்பயாச்சும் ஒரு சில டைமில் வந்து அமுக்குவேன், உடம்பு சரியில்லைன்ற டைமில். அதுக்கப்புறம் பையனும் வந்து கொஞ்சம் ஏறி மிதித்தான். அப்போ தான் அவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நான் வந்து அமுக்குறது ரொம்ப சாஃப்டாக இருக்கனால வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இருந்தாலும் மனசு கேட்கல, உடம்பு முடியலன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு படுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதனால் கொஞ்சம் நேரம் நல்லா ஒரு காலையில் சாயங்காலம் இந்த மாதிரி ரெண்டு தடவை எப்போ வந்து தோணுதோ அப்போ போய் உட்காந்துருவேன். ஒரு சில டைமில் வேண்டாமே வேண்டான்னுடுவாங்க. அதுக்கப்புறம் பசங்க நல்லா படிச்சுட்டு அவங்க ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிட்டாங்க. முடித்த அப்புறமா பசங்களுக்கு நான் மதியம் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த சாதம் கோயிலேருந்து அப்பா கொண்டு வந்திருந்தாங்க பிரசாதம். அந்த சாதமும் கூடவே வந்து முருங்கைக்கீரையும் சாரி முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கு பொரியல் நான் பண்ணது. ப்ளஸ் வந்து அவங்க கொடுத்த கீரை கொஞ்சம் இருந்தது. அந்த கீரை வந்து நான் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு வச்சுட்டேன். ஆக்சுவலி நான் நைட்டில் வந்து நம்ம மோஸ்ட்லி கீரை சாப்பிட மாட்டோம். நான் எப்பயாச்சும் ஒரு நாள் தானே அப்படின்றதுனால நான் வந்து சாப்பிட்டுக்கிட்டேன். அந்த கீரையும் அந்த குழம்பு வந்து நான் சாப்பிட்டுட்டு பசங்களுக்கு வந்து சாதம் ஊட்டி விட்டேன். சாதத்துலேயே எல்லா வித காய்கறிகளும் இருக்கிறதுனால நான் செஞ்ச பொரியல் வந்து கொஞ்சமாக உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு ஊட்டி விட்டேன். மீதி இருக்கிற அந்த காய்கறி வந்து நான் சாப்பிட்டுக்கிட்டேன். ஏன்னா பசங்க வந்து இன்றைக்கி ஜூஸ் குடிக்கவே இல்லை, ஏபிசி மால்ட்டு. பெரியவர் வந்து கொஞ்சம் வெளியில் போய் சுற்றிட்டு வரேன்னு சொல்லிட்டு அப்பா வந்து காசு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு பசங்க கூட போய் வெளியில் ஏதாவது சாப்பிட்டுட்டு வந்துட்டான். ஜூஸ் வந்து நானே குடிச்சிட்டேன். நானே ஃபுல்லாக குடித்ததுனால ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக சின்னவனுக்கு கொடுத்தேன், அப்பாவுக்கு கொடுத்துருந்தேன். மீதி வந்து பெரியவன் குடிக்கல, அதனால் நானே எல்லாத்தையும் குடிச்சிட்டேன். எனக்கு வயிறு வந்து ஃபுல்லாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு முடியலை. அதனால் ஜஸ்ட்டு வந்து கீரையை மட்டும் சாப்பிட்டுட்டு பசங்களுக்கு மட்டும் சாதம் ஊட்டி விட்டேன். அப்புறமா பசங்களுக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டுட்டு பாயெல்லாம் போட்டு அவங்களை படுக்க சொல்லிட்டு சரின்னு பாத்திரம் எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டு வந்துட்டேன். ஆக்சுவலி இன்றைக்கி நிறைய பாத்திரம் கிடையாது. சாதம் நேற்று செஞ்ச கஞ்சி சாதத்தோட பாத்திரமும் பொரியல் செஞ்சது மதியமே த கழுவி வச்சுட்டேன். இந்த ரெண்டு பாத்திரமும் ப்ளஸ் வந்து இதை மூடி வச்சுருந்த ரெண்டு மூணு பாத்திரம், ஜூஸ் குடித்த பாத்திரம் அது மட்டும் தான் இருக்குது. சாப்பிட்டு முடித்த அப்புறமா அப்பாவுக்கு வந்து இந்த ஒரு ரெமடிங்க, இது ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும். இது ஏன் தான் பண்ணுறாங்கன்னே தெரியல. எனக்கே வந்து ஒரு மாதிரியாக ஆகிடுச்சு அவங்க பண்ணும்போது. வேண்டான்னு சொன்னால் கூட கேட்க மாட்டாங்க. எப்பயாச்சும் வந்து முள்ளோ இல்லை கல்லோ ஏதாவது குத்திக்கிச்சு காலில் அப்படின்னா இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. நான் வந்து ஈவினிங் டைம் ஒரு நாலரை மணி போல் இருக்கும். பின்னை வச்சு நல்லா குத்தி தேடி பார்த்தேன், ஒன்றுமே இல்லை அதுக்குள்ளே. ஆனால் அப்பா வந்து வலிக்குது வலிக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து இந்த மாதிரி பண்ணுவாங்க. முள் ஏதாவது இருந்தால் அது வந்து வெளியே எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ரெமடிங்க. இது ரொம்ப பயங்கரமாக இருக்கும். எனக்கு வந்து ஒரு மாதிரியாக அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது. வேண்டாம்ப்பா வேண்டாம்ப்பான்னு சொன்னேன், அவங்க கேட்கல. எங்கள் மாமியார் வந்து மிளகு வத்தி கொளுத்தி வைக்க சொன்னாங்க, நான் கொளுத்தி வச்சேன். திரி ஒன்று எடுத்து அதில் கொஞ்சமாக கடுகெண்ணெயை தடவி கொஞ்சம் இந்த மாதிரி அப்படியே பார்க்குறதுக்கே ஒரு மாதிரியாக இருந்தது. அந்த எண்ணெயை வந்து அப்படியே இப்படி சுட சுட அந்த பள்ளத்தில் இப்படி போட்டுட்டாங்க. அதாவது நான் அந்த குத்தி எடுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, அந்த இடத்துல முள் வெளியே எடுக்கிறதுக்காக அந்த பின்னில் குத்துனேன் இல்லைங்களா, அது மேலே வந்து விட்டாங்க. அதுக்குள்ளே முள்ளோ இல்லை கல்லோ ஏதாவது இருந்தால் வெளியே வந்துருமா.
நான் மெடிசன் கூட போடுங்கப்பான்னு சொன்னால் வேண்டவே வேண்டாம், இதான் போடணும்னு சொன்னாங்க. அது காலில் வலிக்குதுனால அவங்களுக்கு ஃபீவரே வந்துடுதுங்க. ரொம்ப நாள் ஆச்சு, எத்தனை நாள் ஆச்சு ஃபீவர் சரியாகவே இல்லை. அதனால் வந்து இன்றைக்கி இதை பண்ணியாகணும்னு சொல்லிட்டு இதை வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வைக்க சொன்னாங்க. எங்கள் மாமியாரும் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. விளக்கை ஏற்றி வச்சுட்டு அந்த திரியில் எண்ணெயை தொட்டு அந்த நெருப்பு பிடிச்சி அந்த நெருப்பு அப்படியே எரிஞ்சிக்கிட்டு இருக்கும்போதே எடுத்துகிட்டு வந்து அந்த எண்ணெயை அப்படியே சுட சுட அந்த மேலே வந்து வச்சாங்க. அந்த சுட சுட அந்த எண்ணெய் பட்ட உடனே அது உள்ளே இருக்கிற அந்த எறும்பு ஏதாவது வந்து முள்ளோ இல்லை கல்லோ இருந்தால் வெளியில் வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. எனக்கு வந்து ஒரு மாதிரி பயமாகவே இருந்ததுங்க. நான் வந்து ஜஸ்ட்டு வந்து ஃபோனை வந்து டார்ச் போட சொன்னாங்கனால நான் அப்படியே வந்து இதை வீடியோ எடுத்தேன். அவ்வளோ வந்து பயங்கரமாக இருந்துச்சு. அது வைக்கும் போதே அப்பா வந்து கத்துற மாதிரி சவுண்டு, ஐயோ அம்மா அப்பா அம்மா அப்பான்னு கத்துனாங்க. மனசு கஷ்டமாயிடுச்சு. அவங்க கத்துனது கூட நான் மியூசிக் வந்து லைட்டாக வந்து வாய்ஸ் வந்து வச்சுருக்கேன், நீங்கள் கேட்டிருப்பீங்க. இவ்வளோ வந்து எப்படி கத்துறாங்கன்னு சொல்லி பார்க்கவே பயம் பயமாக இருந்தது. நான் சொன்னால் கூட கேட்கல அப்பா. இல்லை அந்த மாதிரி வச்சா சரியாக போயிடும், தினமும் வலிக்குது நடக்கும்போது, அதை விட இது பரவாயில்ல அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா ஒரு ரெண்டு வாரமாகிடுச்சுங்க. அது உள்ளுக்குள்ளே இருக்கா என்னன்னு தெரியலை, வலிக்குது, மறுபடியும் வந்து நடக்கும்போது குத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நானும் த அடிக்கடி வந்து செக் பண்ணி பார்க்குறேன், பின்லாம் வச்சு அது நிறைய செப்டிக் ஆகிடுது. மறுபடியும் வந்து இன்ஜெக்ஷன் கூட போட்டு வந்தாங்க. அது மறுபடியும் வந்து தண்ணியிலேயே தான் அப்போ வந்து மோஸ்ட்லி வேலை செய்வாங்க. கோயிலாண்ட போயிட்டு வந்துட்டு தண்ணியில் வந்து பக்கத்தில் கிணறுலேருந்து தண்ணி எடுக்கிறது, கோயிலாண்ட வேலையெல்லாம் இருக்கும். அதனால் வந்து தண்ணியிலேயே தான் மோஸ்ட்லி வந்து இருப்பாங்க. அதனால தான் காலெல்லாம் நிறைய வந்து இந்த மாதிரி இருக்கும். கல்லுக்கு மண் கல் இல்லை முள் ஏதாவது குத்திக்கிச்சுனாலும் நம்ம எவ்வளோ எடுத்து ட்ரை பண்ணாலும் உள்ளுக்குள்ளே வந்து ஒன்றும் தெரியலை. ஆனால் அப்பா வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதனால் வந்து இதை வந்து வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வச்சுருக்காங்க. சீக்கிரமாக ஜுரம் ரெடியாக சரியாயிடணும்னு சொல்லிட்டு நான் வந்து சாமிக்கிட்ட கூட வேண்டிக்கிட்டேன். ஏன்னா அவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்பாவுக்கு வந்து இது வைக்கும்போது. அவங்களுக்கு எவ்வளோ வந்து உடம்பு முடியல அப்படின்னா இதை வைக்க சொல்லியிருப்பாங்க அப்படின்னு அப்போ தான் வந்து நான் ஃபீல் பண்ணேன். அதுவும் இல்லாமல் எப்போவுமே உடம்பு சரியில்லைன்னா கூட மோஸ்ட்லி அந்தளவுக்கு படுக்க மாட்டாங்க. கை காலெல்லாம் அமுத்துனா வேண்டான்னு சொல்லுவாங்க. இப்போ முடியலன்றதுனால தான் அமுக்குனாலும் கம்முன்னே இருக்காங்க. அதனால் மனசு கஷ்டமாக இருந்துச்சு. சீக்கிரமாக சரியாயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அம்மா வந்து கொஞ்ச நேரம் கை காலெல்லாம் அமுக்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து வந்துட்டேன். ஏதாவது சொல்லுவாங்க அம்மாவுக்கு உடம்பு முடியலையா என்னன்னு சொல்லிட்டு. அதனால் நான் வந்து இந்த பக்கம் வந்து பசங்க தூங்குறாங்களான்னு பார்த்தா அவங்க நல்லா டிவி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. டிவி ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா படுத்துட்டோம். அப்பாவும் வந்து தூங்கிட்டாங்க. காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சுப்பாங்க. நான் வந்து காலையில் கொஞ்சம் சீக்கிரமாகவே எந்திரிச்சு அவங்க எந்திரிக்கும் போதே சுடுதண்ணி வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். பார்க்கலாம் காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறாங்கன்னு சொல்லி. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். இன்றைக்கி விலாகு இவ்வளோ தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.